அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இங்கே பாருங்க, அந்த சுத்தம் பண்ண கிணறு 40 அடி 45 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. இப்போ ஒரு 2-3 நாளில் எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்க. ஊரே தண்ணி இல்லாமல் இருக்குது. வெயிலில் வந்து தண்ணியே வராது. எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்க கிணத்துல. ஐயோ, பயங்கர சந்தோஷமா இருக்கு. கண்ணு ஏன் வெள்ளை கலராக இருக்கு? பவுட்ரு போட்டிருக்கா? பவுட்ரு போட்டிருக்கா இல்லை தண்ணி அந்த கலரா?
தண்ணி வந்து சுத்தமாக இல்லை, இன்ஃபெக்ஷன் ஆக பழைய ரொம்ப நாள் ஆச்சு.
இங்க பாருங்க சுதன், இந்த ஹீரோ இவர் தான். இந்த எவ்வளோ பெரிய சேலஞ்சை எடுத்து எல்லாத்தோட சப்போர்ட்டோட இந்த கிணறு சுத்தம் பண்ணது. சத்தியமா தலைமுறை தலைமுறைக்கு உங்க குடும்பம் நல்லா இருக்கும். ரொம்ப சந்தோஷம். வாய் பேசாத. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு, பயங்கர சந்தோஷம். இது வந்து என்னோட கனவுல நான் நினைச்ச விஷயம் 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது இன்னைக்கு இவ்வளோ தூரம் நடந்திருக்கு. ஆனால் ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. இங்கே பாருங்க, இங்கே வந்து இதில் வந்து இன்னும் மரமெல்லாம் வைக்கிறதுக்காக அருள்சேகர் அண்ணா, அவங்களுக்கு தெரியும், அறம் ஈரோடு சிட்டிக்குள்ளார மரம் வைக்கிறாங்க அண்ணா. இன்னொரு அண்ணா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் வந்து இப்போ காணாம், எங்கே வெளியே போயிட்டாங்க. காலங்காத்தால நமக்கு தான் வேலை இல்லைன்னா எல்லாம் அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஏ கிணறு டாட்டா, சீக்கிரமாக வந்து உள்ளே குதிக்க போகிறோம்.